இதுக்கு கொஞ்சம் கஷ்டமான விஷயம், நான் சுலபமாக சொல்ல ட்ரை பண்ணுறேன். ஐடென்டிட்டி அப்படின்னு இங்கிலீஷில் ஒரு வார்த்தை இருக்கு. இப்போ நீங்கள் இந்த நான்கிற ஈகோவையே வெட்டிட்டீங்கன்னா, உங்களுடைய நான்கிற ஈகோவை வெட்டிட்டீங்கன்னு வச்சுங்க, பைத்தியம் முடிச்ச மாதிரி ஆயிடுவீங்க. இப்போ எனக்கு நானாக ஒரு குறிப்பு வச்சுக்குவேன். சுகி சிவம், பேச்சாளர், குழந்தைகளின் தந்தை, இவனுக்கு கணவன், பொதுமக்களுக்கு பதில் சொல்ல வேண்டியவர், இது மாதிரி என்னை பற்றி ஒரு 7-8 அபிப்பிராயம் உருவாக்கிக்கிறேன்ல. இது இவ்வளவு நான் கிரியேட் பண்ணிக்கிட்டது தான். ஆனால் அது இருக்கிற வரைக்கும் தான் என்னால் உலகத்தில் வேலை செய்ய முடியும். இதை நானாக கிரியேட் பண்ணிக்கிட்டது. இதுக்கு என்ன பேர் தெரியுங்களா? அக்யூமுலேட்டட் ஐ. அக்யூமுலேட்டட், நானா அக்யூமுலேட் பண்ணி வச்சிருக்கிற ஐ அது. இந்த அக்யூமுலேட்டட் ஐ அப்படிங்கிற ஈகோ எனக்கு இல்லை அப்படின்னா பைத்தியம் முடிச்ச மாதிரி ஆயிடும். நான் யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னா சதாசிவ பிரம்மேந்திரர் மாதிரி, பெகா ஞானி மாதிரி தெருவில் அப்படியே போயிட வேண்டியதுதான். ஏன்னா நம்முடைய நான் போயிடுச்சு. ஸோ ஓரளவாவது நாம காப்பாத்திக்கிறதுக்காக இந்த ஐ நான் அனுமதிக்கப்பட்டது, அகங்காரம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. உங்களை நீங்களே காண முடியாம போயிடும் அந்த அகங்காரம் இல்லைன்னா. ஒருத்தன் பூனை வளர்த்தான். வளர்த்த பூனைக்கு பேர் வைக்கணும். அவன் அவனுடைய குரு கிட்ட கொண்டு போய் கொடுத்து இந்த பூனைக்கு ஒரு பேர் வைங்க அப்படின்னா, அவரு ரொம்ப பெரிய ஞானி. அதனால அந்த பூனைக்கு பேர் வச்சார். என்ன பேர் வச்சார் தெரியுங்களா? ஈகோ, அகங்காரம், ஈகோ அப்படின்னு அதுக்கு பேர் வச்சார் அந்த பூனைக்கு. இவன் சந்தோஷமா எடுத்துட்டு வந்துட்டான். உங்களுக்கு எப்பவுமே தெரியும், பூனை வந்து 6 மாசத்துக்கு குட்டியா இருக்க வரைக்கும் ஒன்றும் தொந்தரவே கிடையாது. ஆனா வளர்ந்துருச்சுன்னா இம்சை. ஏன்னா அது குட்டி போட ஆரம்பிச்சிடும். இல்லைன்னா இன்னும் 2 பூனையை கூட்டிட்டு வந்துடும், வீடே நரகமாயிடும். இப்ப என்ன ஆகி போச்சு, இந்த பூனை வளர்ந்துருச்சு. வளர்ந்த உடனே அது வந்து ஒரு தடவை குட்டி போட்டா 6 குட்டி 8 குட்டி இட்லி ஒரு ஈடு அவிச்ச மாதிரி இப்படி ஓரமா போட்டு வச்சிடும். இதை நீங்க என்ன பண்ணுவீங்க? பையில பிடிச்சி கொண்டு போய் விட்டு வருவீங்களா எங்கேயாவது? எப்படி எப்படி வீட்டில் வச்சுக்கிறது? இவன் போய் குரு கிட்ட கேட்டான், இந்த பூனையோட ரொம்ப இம்சையா இருக்குதுங்க அப்படின்னா. குரு சொன்னாரு, ஏ பட, இது ஒரு பெரிய விஷயமா, பூனையை கொண்டு போய் எங்கேயா விட்டு வாட அப்படின்னார். இவன் உடனே ஒரு பையில எடுத்து அந்த பூனையை போட்டான், அந்த மூட்டையாக கட்டினான். நேராக போய் ஊர் எல்லையை தாண்டி ரொம்ப தூரம் போய் அப்புறமா ஒரு இடத்துல அந்த பூனையை விட்டுட்டு, சுடுகாட்டுக்கு பக்கத்தில் ஒரு பூனையை, அந்த பூனையை விட்டுட்டு அப்புறமா இவன் வழியில் போய் ஹோட்டலில் காப்பி டீ எல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா இவனுக்கு முன்னால் அது உட்காந்துருக்கு. அதை விட பியூட்டி, இவனை பார்த்து அது கேட்டுச்சு, ஒய் லேட்?
லேட்டாக வர? இவன் ஷாக் ஆகிட்டான். அப்புறம் சனியை ஈஞ்சு போது போ, இங்கே இருந்துட்டு போட்டும் போ, விட்டுட்டான். அப்புறம் ஒரு 6 மாதம் கழிச்சு இது இம்சை தாங்கலை, குரு கிட்ட போனான். கொண்டு போய் விட்டா கூட வந்துருச்சுங்கன்னா. முட்டாள், இங்கே விட்டா போகுமா அது? கொண்டு போய் கண்காணாத இடத்துல விட்டு வரணும்னு. உடனே பஸ்ஸில் ஏறி சத்தியமங்கலத்திலேருந்து கோபிச்செட்டிப்பாளையம் வரைக்கும் போய், கோபிச்செட்டிப்பாளையத்துலேயும் இன்னும் கொஞ்சம் எங்கேயாவது இன்டீரியராக போய் ஒரு வயக்காட்டுக்குள்ளே அந்த பூனையை விட்டுட்டு மறுபடியும் பஸ் ஏறி சத்தியமங்கலத்து வீட்டில் வந்து பார்த்தா 15 மினிட்ஸ்க்குள்ளே வந்துருச்சு. வந்துட்டு ஹலோ how are you? இவன் பார்த்தா இந்த சனி என்ன போக மாட்டேங்குது. இன்னொரு 15 நாள் ஆச்சு, இன்னொரு 6 மாதம் ஆச்சு. இந்த சனியை ஒழிக்கவே முடியலையேன்னு முடிவு பண்ணி அதே குரு கிட்ட கேட்ட உடனே சொன்னார், நீ ஒரு மூளை கெட்டவன்டா, திரும்பி வர முடியாத காட்டில் கொண்டு போய் விட்டுவான்னு சொன்னான். சத்தியமங்கலம் ஃபாரஸ்ட்டுக்கு போயிட்டான். வீரப்பன் வீட்டுக்கு பக்கத்து வீடு வரைக்கும் போயிட்டான். நேராக ஃபாரஸ்டில் கொண்டு போய் இதை விட்டுட்டு வந்துடணும், இது திரும்பி வந்துடுது அப்படின்னு கொண்டு போய் ஃபாரஸ்டில் பைய அவுத்து அந்த பூனையை விட்டுட்டு இவர் திரும்பலாம்னு நினச்சான். இவனுக்கு டவுட் வந்துருச்சு, வழி இவனுக்கு தெரியல, எப்படி போகிறது இந்த ஃபாரஸ்ட்லேருந்துன்னு இவனுக்கு தெரியல. அந்த பூனை இவனை மெஜஸ்டிக்காக அப்படி பார்த்தது. What's the problem? இவன் சொன்னான், வழி தெரியல. அந்த பூனை சொல்லிச்சு, ஃபாலோ மீ. எப்படி ஃபாலோ மீ அப்படி. அது பாட்டுக்கு நடந்து போச்சு, பின்னாடியே போயிட்டான். சார் இது சாதாரண கதை இல்லை சார். உங்கள் நான்கிறத நீங்கள் தொலைச்சிட்டீங்கன்னா நீங்கள் யாருன்னு தெரியாத பைத்தியம் ஆயிடுவீங்க. இதுக்கு பேர் ஐடென்டிட்டி கிரைசிஸ்னு பேரு. Identity crisis. நான் யாரு அப்படிங்கிறத நானா ஃபார்ம் பண்ணி வச்சிருப்பேன், அக்யூமுலேட்டட். நான் அப்பா, இந்த அப்பாவோட புள்ள, இந்த அம்மாவோட புள்ள, இந்த பிள்ளைக்கெல்லாம் அப்பா, நான் ஒரு பேச்சாளன், நான் இதை படிச்சிருக்கேன் அதை படிச்சிருக்கேன், இப்படி என்னை பற்றி அக்யூமுலேட் பண்ணி வச்சிருக்கேன் பார்த்தீங்களா ஒரு ஐ. அந்த ஐ இல்லைன்னா நான் யாருமே இல்லைன்ற லெவலுக்கு போயிட்டா அரைப்பைத்தியமா சுத்த வேண்டியதுதான். இப்ப ரைட், அதுக்காக இந்த ஐ விடாமே இருக்க முடியுமா? நான் விடாம இருக்க முடியுமா? இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன். நான் எப்பவுமே பிலாசபி பேசினா போர் அடிக்கும், அதனால நான் எக்ஸாம்பிள் சொல்லிட்டு பிலாசபியை ஒரு வரியில சொல்றேன், நீங்க புடிச்சுக்கோங்க. போல்வால் ஜம்ப் பண்றதுன்னு ஒரு விளையாட்டு இருக்கு தெரியுமா? போல்வால் அது எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நீளமான ஒரு மூங்கில் குச்சி வச்சிருப்பாங்க. அந்த நீளமான மூங்கில் குச்சியில அப்படியே தூக்கிட்டு ஓடியாடுவாங்க. ஓடி வந்து பாருங்க, ஒரு குறிப்பிட்ட ஹைட் இருக்கும். அந்த ஹைட்டை நீங்க ஜம்ப் பண்ணி அந்த பக்கம் போகணும்னா இந்த குச்சி அப்படி ஒரு ஊனு ஊனி இவன் என்ன பண்ணுவான், அப்படியே மேல ஹைட்டுக்கு போயிட்டு இந்த குச்சியை இந்த பக்கம் தள்ளிட்டு அதை தாண்டி அந்த பக்கம் போய் விழுந்துருவான். இதுக்கு தான் போல்வால் ஜம்ப் பண்றது அப்படின்னு ஒரு விளையாட்டுக்கு பேரு. நல்ல கவனிங்க, இந்த குச்சி இல்லாம 15 அடி உயரம் அவன் போக முடியுமா?
போக முடியாது. அடுத்த கேள்வி கேட்கட்டுமா? இந்த குச்சி இல்லாம 15 அடி போக முடியாது. இந்த குச்சியோட அந்த பக்கம் போக முடியுமா? போக முடியாது. இந்த குச்சியை வச்சுதான் மேல வரணும். ஆனா மேல வந்த உடனே அதை ஒரு தள்ளு தள்ளிட்டு அந்தாண்ட போய் விழணும். உங்க நான் வச்சுதான் நீங்க வாழ்க்கையில மேல வரணும். அந்த நானை தூக்கி எறிஞ்சிட்டு தான் கடவுள்கிட்ட போய் சேரணும். இதை கத்துக்கிட்டாதான் வாழ்க்கை கத்துக்கிட்டான்னு அர்த்தம். ஏன்னா உங்க நான் இல்லைன்னா நீங்க தொலைஞ்சு போயிடுவீங்க. நீங்க யாருன்னே உங்களுக்கு தெரியாது. நீங்க யாரை தேடுறீங்கன்னு தெரியாது, என்ன தேடுறீங்கன்னு தெரியாது. அதுக்கு உங்களுக்கு ஒரு நான் வேணும். ஆனா அது மூங்கில் குச்சி மாதிரி, அதை புடிச்சுக்கிட்டு மேல போற மாதிரி நீங்க மேல போகணும். ஆனா இறைவனோட போய் கலக்க போகும்போது நான் இன்ன ஜாதி, நான் இன்ன போஸ்ட், நான் இவ்வளோ பெரியவன், நான் இவ்வளோ படிச்சவன், 10 காசுக்கு பிரயோஜனம் இல்லை. எவனாவது குச்சியை தூக்கிக்கிட்டு அந்த பக்கம் போகணும்னு நினைச்சா அடிபட்டே செத்து போவான், அடிபட்டே செத்து போவான். உங்க ஜாதி, உங்க படிப்பு, உங்க கல்வி, உங்களுடைய ஞானம், உங்களுடைய எல்லாமே இறைவனிடத்தில் வருகிற போது பயனற்றது. You become nothing. நீங்க எதுவும் இல்லாத ஆளா போனா மட்டும்தான் கடவுளோட போய் கலக்க முடியும். நீங்க எதுவாக போனாலும் கடவுளோட போய் கலக்க முடியாது. இப்போ இந்த உலகம், பிரபஞ்சம் எல்லாத்துக்கும் மூலமா இருக்கிற பரமாத்மா அது எதுவுமே இல்லாத மாதிரி காட்சி அளிக்குது. அப்படி நீங்களும் எதுவுமே இல்லாத மாதிரி ஆயிட்டீங்க அப்படின்னா அதோட கலப்பது சுலபம். ஆனா அந்த இடத்தை அடையிற வரைக்கும் ஏதோ ஒரு வேதம் படிக்கிறது, உபனிஷதம் படிக்கிறது, விவேகானந்தர் பேச்சு கேட்கறது, வாரியார் பேச்சு கேட்கறது, கொஞ்சம் சமயம்னா என்ன, பூஜை என்ன என்ன, தியானம்னா என்ன, வேதாத்திரி மகரிஷி பேச்சு கேட்கறது, அப்புறம் வந்து பெரிய பெரிய மகான்களுடைய கருத்துக்களை போய் கேட்கறது, போய் ஒரு மூச்சை பிடிச்சி உட்காந்து பார்க்கறது, அகம் பிரம்மாஸ்மின்னு ட்ரை பண்றது, இதெல்லாம் குச்சி குச்சி. இந்த குச்சியை பிடிச்சி நீங்க மேல போவீங்க, மறந்துடாதீங்க, குச்சியோட போக மாட்டீங்க, குச்சியோட போக மாட்டீங்க. குச்சியை விட்டாதான் போவீங்க. அது அதை விட பெரிய ஆபத்து. குச்சியை விட்டாதான் போவீங்க. இதைத்தான் ஒரே வார்த்தை சொல்றான், இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றாய் ஞானத்தங்கமே. நான் பூனை கதை சொன்னனே, அந்த கதைக்கு போய் விளக்கம் சொல்லி முடிச்சிடுறேன். இவன் பூனையை முதல்ல கொண்டு போய் எங்க விட்டு வந்தான்? ஒரு 10 தெரு தள்ளி போய் விட்டு வந்தான். அப்புறமா கொண்டு போய் எங்க விட்டு வந்தான்? கோபிச்செட்டிப்பாளையம் தாண்டி போய் விட்டு வந்தான். அப்புறம் போய் எங்க விட ட்ரை பண்ணா? சத்தியமங்கலம் ஃபாரஸ்ட்ல போய் விட ட்ரை பண்ணா. அது மாதிரி தான் நம்ம அகங்காரத்தை உள்ளூர் கோயிலில் விட ட்ரை பண்றோம். அப்புறம் உடனே கண்டுபிடிச்சிட்டோம், இதுக்கு ஒரே ஒரு வழி திருச்செந்தூர் போறது தான்.
இதுக்கு ஒரே வழி ஹிமாச்சல் போறது தான். இதுக்கு ஒரே வழி நாம இங்கேருந்து ஒவ்வொரு மதத்துக்கும் ஒவ்வொரு இடம் இருக்கு புனித ஸ்தலம்னு, அங்க போறது தான், இங்க போறது தான், மெக்கா போறது, ஜெருசலம் போறது, அங்க போறது தான், இங்க போறது தான். இவன் ஈகோவை விடுறதுக்கு அவன் கோபிச்செட்டிப்பாளையத்திலேருந்து சத்தியமங்கலத்திலேருந்து கோபிச்செட்டிப்பாளையம் போற மாதிரி உள்ளூர் சாமியெல்லாம் இவனுக்கு பத்தலை. அதனால வெளியூர் சாமி வரைக்கும் போலாம்னு வெளியூர் வரைக்கும் போய் போய் பார்த்தா அப்படியும் பூனைக்குட்டி வந்துருச்சு, பூனைக்குட்டி வந்துருச்சு. கடைசியா பார்த்தா மொத்தமா இங்கெல்லாம் நம்மால விட முடியாது. எப்ப விட முடியும்? உனக்கே நீ இல்லாம போயிட்டா மட்டும்தான் விட முடியும். அதுதான் எல்லையற்ற இறைவனுடைய திருவடி. அங்க போய் தன்னை தொலைச்சா மட்டும்தான், ஏது மற்றவனாக ஆனால் மட்டும்தான் அவனால ஞானத்தை அடைய முடியும். சோ இந்த கதையை அப்படி பொருத்தி பார்க்கணும். நாம எவ்வளவு முயற்சி பண்ணாலும் நம்முடைய அகங்காரத்தை இழக்காம நம்மால அதை அடைய முடியாது. இது இன்னைய வரைக்கும் பல பேருக்கு புரியல சார். நான் படிச்ச மாதிரி யார் படிச்சா, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்த மாதிரி யார் போயிட்டு வந்தா? எனக்கு கூட ஒரு வருத்தம் உண்டு. நம்முடைய கோயில்களில் கூட அகங்காரத்தை நீக்குவதற்கான சடங்குகளை விட அகங்காரத்தை வீங்குவதற்கான சடங்குகள் அதிகம் வச்சிருக்காங்க சார். என்னமோ நான் HRNCல அட்வைசர்னு ஒரு போஸ்ட் கொடுத்தேன். ஓ, பதவி வந்து விட்டதால் சுகிசிவம் ஆடுகிறார், HRNCல பெரிய ஒரு மண்ணும் கிடையாது, புளியோதரை திங்கலாம். HRNC advisor அப்படின்னா புளியோதரை திங்கலாம், கோயில் பொங்கல் திங்கலாம். நான் ஒரு பாலிசி வச்சிருக்கிறேன், பொங்கல் புளியோதரை கொடுத்துட்டாங்கன்னா பிரசாதத்துக்கு சாப்பிட்டா உடனே உண்டியெல்லாம் 50 ரூபா போட்டுருவேன். மாலை போடாதீங்க கேட்க மாட்டாங்க கோயிலில். மாலை போட்டா உண்டியெல்லாம் 500 ரூபா போட்டுருவேன். நான் தங்குறதுக்கு ரூம்னா கூட கோயில் செலவில் ரூம்ல தங்க மாட்டேன். அதுக்கு என்னுடைய கார் டிரைவர் போய் பணத்தை கட்டி அதுக்கு என்ன உண்டோ அந்த பணத்தை கட்டி ரசீது வாங்கி என்னை கொண்டாந்து கொடுத்துடணும் கண்டிப்பா. எதுக்கு இவ்வளவு சொல்ல வர்றேன், நாம இந்த உலகத்துல ஏதோ ஒரு வகையில கடன் பட்டுட்டோம் அப்படின்னா அந்த கடனை அடைக்கிறதுக்கு மறுபடியும் வரணும். அது தீராத கடன் அது. ஆனா என்ன சொல்லுவாங்க, யார் வேணாலும் எவ்வளவு வேணாலும் பேசுவாங்க. இப்போ நாம ஒரு பெரிய போஸ்டுக்கு போயிட்டோம்னு கோயிலுக்குள்ள போகும்போது எனக்கு துண்டை கட்டு, நாகசுரத்தை கட்டு, என்ன மரியாதையா கூட்டிட்டு போ அப்படின்னா மன்னித்துக்கொள். அகங்கார நீக்கத்துக்கு தோன்றிய கோயில்கள் அகங்கார வீக்கத்துக்கு காரணமாக ஆகிவிட்டன. சோ கோயில்ல உங்களுக்கு கூடுதல் மரியாதை கொடுத்தா தயவு செய்து ஏத்துக்காதீங்க. ஏன்? அதை ஏத்துக்கிறதால நம்முடைய அகங்காரம் கூடி போயிடும். ஒரு கதை இருக்கு சார் நம்ம நாட்டில், நீங்க எந்த நாட்டிலும் இல்லாத கதை. ராமர்கிட்ட போய் ஒரு நாய் முறையிட்டது ராமர் ஆட்சி காலத்துல, இவன் என்னை ரொம்ப கொடுமைப்படுத்துறான் அப்படின்னு. உடனே ராமர் சொன்னாரு, அப்ப அவனை கூப்பிட்டு தண்டிக்கட்டுமான்னு. வேணாம் வேணாம், அவசரப்படாதே, அவனுக்கு நீ என்ன தண்டனை கொடுப்பேன்னார். நீ என்ன சொல்றியோ கொடுத்துட்றேன், கல்லால் அடிக்கணுமா, சவுக்கால் அடிக்கணுமா, அவனை என்ன தண்டனை கொடுக்கணும், நான் ஜெயிலில் வைக்கணுமா என்னன்னு. அந்த நாய் சொல்லிச்சு, இது ராமகிருஷ்ணர் கதை, கோயில்ல அரங்காவலராக்கு.
ராமகிருஷ்ணர் கதை. இவனை கோயில்ல அறங்காவலர் ஆக்கணும். ஏண்டான்னா நீ இப்ப என்ன அவமானப்படுத்தின விஷயம்னா சின்னதா போயிடும். அங்க போய் உட்காந்து தப்பு பண்ணான்னா தண்டனை பெருசா கிடைக்கும். அதனால இவனை எப்படியாவது அங்க கொண்டு போய் உட்காத்தி வை. இதுதான் என்னுடைய பணிவான வேண்டுதல். நம்முடைய வழிபடு தலங்கள், நான் எந்த மதம்னு பேசல, எல்லாத்தையும் சேர்த்தே தான் பேசுறேன். நம்முடைய வழிபடு தலங்கள் அகங்காரத்தை குறைச்சு இறைவனோடு நம்ம கலக்கணும் அப்படிங்கிற உணர்வை ஏற்படுத்தணும். நான் ரொம்ப பெரிய ஆளுங்கிற எண்ணத்தை ஏற்படுத்திட்டா நம்முடைய வழிபாடு அர்த்தமற்றதாக போய்விடுகிறது. அதனால தான் நம்ம இங்க இந்த மரபுல தண்டனிட்டேன்னு ஒரு வார்த்தை இருக்கு. தண்டனிட்டேன்னா கீழே விழுந்து கும்பிடுறதுக்கு தண்டனிட்டேன்னு பேரு. தண்டனிட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, ஒரு தண்டு இப்படி நிக்குது, அகங்காரத்தால நிக்குது. இது பாருங்க, ஒரு மூங்கில் நிக்குது, நான் இப்படி பிடிச்சிருக்கேன். இதை இப்படி கற்பனை பண்ணுங்க, இது ஏன் நிக்குது? நான் பிடிச்சிருக்கேன். நான் இது விழுந்துட்ட நான் விட்டுடுச்சு, விழுந்துடுச்சு. அது மாதிரி கோயிலில் போய் நான் ஒரு மூங்கில் தண்டு மாதிரி நின்னேன், ஏன்னா நான் பிடிச்சிருக்கு. நான் விட்டுட்டா உன் சன்னதியில் விழுந்துட வேண்டியதுதான். இனி நீயா எழுப்புனாதான் உண்டே ஒழிய நானா மறுபடியும் எந்திரிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதுக்கு தான் தண்டனிட்டேன்னு பேர். அப்ப நமக்குள் இருக்கிற பரிபூர்ணமான பரமாத்மாவை நமக்குள்ள நம்ம தேடணும். எல்லாத்துக்கும் அது பொருந்தும். வீரம் உங்களுக்குள் இருக்கிறது, திறமை உங்களுக்குள் இருக்கிறது, அறிவு உங்களுக்குள் இருக்கிறது, எல்லாமே உங்களுக்குள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேன். ஒரு பிரெட் நீங்க சாப்பிட்ட உடனே அது எலும்பா மாறுது, ரத்தமா மாறுது, தோலா மாறுது. இதெல்லாம் பிரெட்லேருந்து உடம்புல அப்சர்வ் பண்றதுக்கு வேண்டிய விஷயம் எங்க இருக்குது? உடம்புலயே இருக்கு, சிஸ்டத்துல இருக்கு, ஜெனட்டிக்கலி ப்ரோக்ராம்டு எல்லாம் அதுக்குள்ள இருக்கு. இந்த உடம்ப கொடுத்த கடவுளே டைஜஷன் ஒரு சிஸ்டத்தை கொடுத்துருக்கிறாரு. இதை பிளட்டாக்கு, இதை போனாக்கு, இதை தோலாக்கு, இதை நரம்பாக்கு பிரிக்கிற சிஸ்டத்தை கொடுத்துருக்கிறார். அது மாதிரி நீங்கள் கடவுளை அடைவதற்கான வழியும் உங்களிடமே தரப்பட்டிருக்கிறது. அது வெளியிலிருந்து வருகிற இரவல் சரக்கல்ல, அது உள்ளிருந்து பூக்கிற பூ பூத்தல். எப்படி ஒரு விதையில் பூ ஒளிந்திருக்கிறதோ, எப்படி ஒரு விதையில் இலை ஒளிந்திருக்கிறதோ, எப்படி ஒரு பூவில் ஒரு விதையில் அந்த பூவின் காய் ஒளிந்திருக்கிறதோ, இந்த பூவிலேயே அந்த இனத்தின் எல்லாம் அடங்கி இருக்கிறதோ, அப்படி உங்களுக்குள்ளேயே இறைவன் முழுமையாக அடங்கி இருக்கிறார். வெளியில் தேடுவதை நிறுத்துங்கள், உள்ளே தேடுங்கள். நன்றி, வணக்கம்.
ஒளிபரவட்டும் இதழ் இந்த சொற்பொழிவின் கீழே இணைக்கப்பட்டுள்ளது. கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ், அதற்கு சென்று அங்குள்ள அந்த இணைப்பு லிங்க், அதை சொடுக்கினீர்கள் என்றால் நீங்கள் ஒளிபரவட்டும் இதழை படிக்க முடியும்.
நிர்வாக சிக்கல்கள் காரணமாக எங்களால் உரிய காலத்தில் ஒளிபரவட்டும் இதழை தயாரிக்க முடியவில்லை. வருந்துகிறோம், மன்னிப்பு கேட்கிறோம். ஆனாலும் ஒளிபரவட்டும் இதழை படிக்க விரும்புகிறவர்கள் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை தொட்டு அதன் மூலம் அதை படிக்கலாம், பிறருக்கும் பகிரலாம். நல்ல செய்திகள் காற்றில் கனமாக எல்லோருக்கும் பரவுவதற்கு உதவுங்கள். நன்றி, வணக்கம்.